Kayal serial இல் அனு கேரக்டரில் நடிக்கிற பேபி டெஷினாவுடைய அம்மா. sundari serial இல் தமிழ் கேரக்டரில் நடிக்கிற பேபி லித்தன்யா சிவபாலனுடைய அம்மா. ராமாயணம் serial இல் சின்ன வயசு ராமாவாக நடிக்கிற தன்மை ஷாவுடைய அம்மா. sundari serial இல் அகிலன் கேரக்டரில் நடிக்கிற மாஸ்டர் சர்வேஸ் ராகாவுடைய அம்மா. malli serial இல் மயிலு கேரக்டரில் நடிக்கிற தானுஸ்ரீயுடைய அம்மா. ராமாயணம் serial இல் சின்ன வயசு சீதாவாக நடிக்கிற பேபி ஹன்சிகாவுடைய அம்மா. malli serial இல் மணி கேரக்டரில் நடிக்கிற மாஸ்டர் நிதிஷுடைய அம்மா. செவ்வந்தி serial இல் நந்தினி கேரக்டரில் நடிக்கிற பிரதீக்ஷாவுடைய அம்மா. ராமாயணம் serial இல் சின்ன வயசு லக்ஷ்மணா நடிக்கிற சுபன் கானுடைய அம்மா. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற serial மற்றும் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.